அரசியல் கட்சி தலைவர்கள் இன்று பிரச்சாரம் செய்யக்கூடிய இடங்களை இவர்கள் இன்று இங்கே பகுதியில் பார்க்கலாம்.
முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இன்று சேலம் மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் சரவணனை ஆதரித்து சேலத்தில் காலை ஒன்பது மணி முதல் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரிக்கிறார். துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தேனி மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் ரவீந்திரநாத் குமாரை ஆதரித்து தேனியில் காலை பத்து மணிக்கு பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார். திமுக தலைவர் மு க ஸ்டாலின் திருவாரூர் சட்டமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் பூண்டி கலைவாணன், நாகை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மக்களவை தொகுதி வேட்பாளர் எம் செல்வராஜ் ஆகியோரை ஆதரித்து காலை ஒன்பது மணிக்கு அம்மையப்பன் பகுதியில் பிரச்சாரத்தை தொடங்கி முகுந்தனூர், கொரடாச்சேரி, கூத்தாநல்லூர், வடபாதிமங்கலம் ஆகிய இடங்களில் வாக்கு சேகரிக்க உள்ளார். அதன் பின்னர் திருவாரூர் நகர் பகுதியில் உள்ள முப்பது வார்டுகளிலும் மாலை மூன்று மணி முதல் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தீவிர பிரச்சாரம் செய்ய உள்ளார். அமமுக துணை பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன், வடசென்னை தொகுதி அமமுக வேட்பாளர் சந்தான கிருஷ்ணன், மத்திய சென்னை மக்களவை தொகுதி எஸ்டிபிஐ வேட்பாளர் தெஹ்லான் பாகவி, பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் வெற்றிவேல் ஆகியோரை ஆதரித்து காலை பத்து மணி முதல் பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரிக்க உள்ளார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அக்கட்சியின் தென் சென்னை மக்களவை தொகுதி வேட்பாளர் ஆர் ஜே ஷெரீனை ஆதரித்து சென்னை தியாகராய நகர் பகுதியில் மாலை மூன்று மணிக்கு பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார்.